குறிப்பாக திருச்சியைச் சேர்ந்த ஒரு அரசு பள்ளியில் படித்த ஒரு மாணவி, பார்வை மாற்றுத்திறனாளி மாணவி உயிரிழந்திருக்காங்க. அந்த உயிரிழப்பில் அவங்களுடைய அம்மா சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்காங்க சார்.
எஸ், ஆக்சுவலி இது வந்து ஒரு தாய், கணவன் இல்லாத மனைவி, 4 பெண் குழந்தைகள் இருக்காங்க.
ம் ம்
அந்த அம்மா பேர் கமலா. அவங்க வந்து இந்த ஒரு பொண்ணு மாத்திரம் அந்த +2 படிக்குது.
ம்
இவங்க சொந்த ஊர் வந்து கடலூர்.
ம்
திருச்சியில் இருக்கக்கூடிய அந்த மாற்றுத்திறனாளி ஹாஸ்டல் இருக்குல்ல, அந்த ஹாஸ்டலில் சேர்க்குறாங்க. அந்த ஹாஸ்டலில் சேர்த்த பிறகு அங்கேயே வந்து சாப்பாடு, உணவுப் பொருட்கள், தூங்குறதெல்லாம் அங்கேயே இருக்கும் பொழுது அந்த ஸ்கூல் படிக்கிற பொண்ணு தானே, சில கஷ்டங்கள் இருக்குன்னு அந்த பொண்ணு வந்து அவங்க அம்மா கிட்ட சொல்லுது, கமலா கிட்ட.
படிக்கிறதுல கஷ்டமா?
உடல் ரீதியாக சில வருத்தங்கள் இருக்கிறது அப்படின்னு சொல்லி, சில துன்புறுத்தல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சீண்டல்கள் இருக்கு.
ஓ, பாலியல் ரீதியான சீண்டல்கள், ஓகே.
அது இவங்க அம்மான்னு சொல்லு, இல்லையம்மா இன்னொரு 4 மாதம் தானே இருக்குது, அதுக்குள்ளே நீ படிச்சிரு, அதுக்கப்புறம் நீ வெளில வந்துட்டுன்னா நீ எதனா ஒரு வேலைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஊர் பாஷையில் பேசுகிற மாதிரி நீ போயம்மா அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க.
ம் ம்
ஆனால் திடீர்னு மார்ச் மாதம்னா பார்த்துக்கலாம், மார்ச் ஏப்ரலில் எக்ஸாம் முடிஞ்சிடும்ல.
ம்
ஆனால் இந்த பெண் 12வது படிக்கக்கூடிய ஒரு பெண், அவள் வந்து மார்ச் மாதம் காலையில் ஒரு ஃபோன் வருது. அம்மா, யாருக்கு? அம்மாவுக்கு, கமலா அம்மாவுக்கு ஃபோன் வருது.
ம்
உங்கள் பொண்ணு ராஜேஸ்வரி உடம்பு சரியில்லாமல் சிக்காக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. அப்படியான இந்த அம்மா புறப்பட்டு ஊருக்கு போகும்போது, அதாவது ஃப்ரம் கடலூர் டு திருச்சி ஹாஸ்டலுக்கு போகிறதுக்கு இருக்கும்போது உடனே ஒரு போலீஸ்லேருந்து ஒரு ஃபோன் வருது. அம்மா, உங்கள் பொண்ணை வந்து சூசைடை பண்ணிக்கிச்சு, தூக்கு மாட்டிக்கிச்சு அப்படின்னு சொல்லி.
திரும்பவும் ஓகே. ஓ
ஒரு தாய்க்கு, அதுவும் தகப்பன் இல்லாத ஒரு மனைவி, ஐ மீன் அவங்களுடைய ஒரு தாய் ஒரு குழந்தையை பார்க்கும்போது இந்த மாதிரி சூழலில் டக்கு டக்குன்னு இன்ஸ்டண்ட்டாக ஒரு மாறுதுன்னு போது அவங்க மனோநிலையும் எப்படி இருந்திருக்கும் இல்லை?
ம்
அது that should be seen நினைக்கிறேன் நான். ஸோ இப்போ நேராக அந்த அம்மா போய் பார்க்கும்பொழுது சூசைட்னு சொல்கிறாங்க, அதுக்கு முன்னாடி உடம்பு சரியில்லைன்னு சொல்கிறாங்க.
ம்
உடம்பு சரியில்லாமல் திடீர்னு சூசைட் பண்ணுறாங்கன்னு சொன்னால் என்ன ஆகுது அப்படின்றத பார்க்கும்போது இதில் வந்து அந்த உடலில் நிறைய காயங்கள் ஏற்பட்டிருக்கு.
ம்
அடிச்சது, கடிச்சது, அந்த மாதிரிலாம் காயங்கள். இது என்னடா இந்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு Something wrong.
சம்திங் ராங்.
இப்போ இல்லை, இது மாதிரிலாம் எனக்கு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்து இன்னுமே அந்த அம்மாவுக்கு கிடைக்கவில்லை.
ம்
அப்படின்னா என்ன அர்த்தம்? ஏதோ உண்மையாகவே நீங்கள் சொன்ன அந்த அதே ஆங்கிலத்தில் சொல்கிறீங்களே, சம்திங் ராங் அப்படின்ற மாதிரி தான். இப்போ அந்த அம்மா வந்து வேற வழியே இல்லாமல் she is filing a case before the கோர்ட்டுன்னு வச்சுங்க.
ம்
இந்த கோர்ட்டில் த்ரூ அட்வொகேட்ஸ் தான் வைக்கணும்.
ஸோ அந்த கோர்ட்டில் இந்த கேஸ் ஃபைல் பண்ணப்பட்ட பிறகு இந்த கேஸில் என்னென்னலாம் இருக்குது அப்படின்றத பற்றி கொஞ்சம் தெளிவாக கோர்ட்டு பார்க்குது. ஜென்ரலி நார்மலி ஒரு ஹியூமன் பீயிங், அதாவது ஒரு நபர், தனிநபர் பாதிக்கப்பட்டிருந்தாலே கருணையோடு பார்க்கக்கூடியது தான் ஹைகோர்ட்.
ம்.
அதனால தான் அதை ஜஸ்டிஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. நீதி, தர்மம் எல்லாம் அடங்கம் தான் நீதி. ஸோ அப்படின்னும் போது இது ஒரு மாற்றுத்திறனாளியாக இருக்கக்கூடிய ஒரு பெண், அவங்க வீட்டிலே 4 பேரில் இதுதான் ஃபஸ்ட்டு 12வது படிக்கக்கூடிய பெண், அதுவும் சொந்த ஊர்லேருந்து திருச்சிக்கு வந்து படிக்கக்கூடிய ஒரு பெண், ஒரு ஆஃப்டர் ஆல் அந்த ஹெட்மாஸ்டரு அவன் வந்து இந்த பாலியல் துன்புறுத்தல் செய்திருப்பானா அப்படின்றது ஒரு கேள்வியாக இருக்கிறது.
ஒரு சந்தேகம் வருது. ம்.
அந்த அம்மாவுக்கு இருக்கிறத சொல்கிறேன், நான் சொல்லல, இந்த ஆள் செய்திருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
அதே மாதிரி ஒரு பெண்மணி, அவங்க ஹாஸ்டல் வார்டன் அனிதா, அந்த அம்மாவும் வந்து இந்த பாலியல் சீண்டலில் இருந்திருக்கிறாங்க. அது எப்படின்னு கேட்கக்கூடாது, ரைட்?
ஓ,
எப்படி ஒன்றாலும் இருக்கலாம். ஸோ இந்த தலைமை ஆசிரியரும் இந்த விடுதி காப்பாளருமாகிய
அனிதா சார்.
அனிதாவும் வந்து இந்த மாதிரி செயலில் ஈடுபட்டு திடீர்னு இந்த குழந்தை ராஜேஸ்வரி என்ற பெண்மணி, குழந்தை தான், 18 இயர்ஸ்க்குள்ளே இருக்கக்கூடிய குழந்தை தானே, அதனால இந்த பெண்ணை வந்து சாகடிச்சிருக்காங்க.
ம். கொலை பண்ணியிருக்காங்கன்னே சொல்றாங்க.
எஸ், எல்லாம் செத்து போயிடுச்சு, சூசைட் பண்ணிக்கிச்சு, சொந்தமாக உடம்பு சரியில்லாமல் இருந்து அதனால சூசைட் பண்ணிக்கிச்சு, அதெல்லாம் கிடையாது.
ஓகே. ம்.
இவர்கள் துன்புறுத்தலால் மட்டுமே என்னுடைய மகள் வந்து இறந்திருக்கிறாள், இது வந்து கொலை செய்யப்பட்டிருக்கிறாள் அப்படின்னு சொல்லி இதை வந்து தயவு செய்து போலீஸ்கார், நார்மல் போலீஸ்லேருந்து லாண்ட் ஆர்டர், இந்த கிரைமு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த இதுலேருந்து சிபிசிஐடிக்கு மாற்றுங்க ஒரு படி மேலே.
கொலை செய்யப்பட்டிருக்கு. ம்.
அவங்க வந்து they will follow the instructions of ஒரு கோர்ட்டுன்னு வச்சுக்கோங்க. உண்மை என்னன்னு தெரிய வரும்.
ம்.
இல்லைன்னா இவங்க எங்கேயாவது கொஞ்சம் ட்ரையல் பேசிஸில் கொஞ்சம் பயாஸ்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நார்மல்
காவல்துறை மேல நம்பிக்கை இல்லை அவங்களுக்கு, அப்படி புரிஞ்சுக்கலாம்.
காவல்துறையில் அந்த கிரைம் இதற்கு செக்ஷன் இருக்கு இல்லையா, அதாவது இதுவும் காவல்துறை அதுவும் காவல்துறை தான்.
சிபிசிஐடி விசாரிக்கணும்ன்றாங்க. ம்.
ஆனால் இந்த சாதாரணமாக ஸ்டேஷனில் இருக்க விசாரிக்கக்கூடியது கிரைம் செக்ஷன் வைங்க.
ம்.
ஆனால் அது வந்து சிபிசிஐடினா அதை தாண்டினது, அந்த படிப்பை தாண்டி ஒரு எக்ஸ்ட்ரா ஸ்பியரில் இருக்கக்கூடிய ஒன்று.
ம். ம்.
அவங்க வந்து யாருக்கும் பெருசாக பயப்பட மாட்டாங்க, என்ன நடந்ததோ அதை அப்படியே எழுதக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும் பெரும்பாலும்.
ம்.
அதில் குறையெல்லாம் சொல்ல முடியாது. சிபிசிஐடின்னு சொல்லும்பொழுது கொஞ்சம் உயர்ந்தவர்களாக கருதப்படுகிறார்கள் போலீஸ்ல வந்து அந்த வே ஆஃப் ஆக்ஷன் அந்த மாதிரி இருக்கும். அதனால சிபிசிஐடிக்கு போகணும் இருக்கும், டக்கு டக்குன்னு புரிஞ்சுக்குவாங்க.
அவங்க அணுகுமுறை வேற மாதிரி இருக்கும். ஓகே. ம்.
அப்படி சொல்லலாமே. இந்த ஸ்பெஷலைஸ்டு இருக்குன்னு சில பேர் ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ஒர்க் பண்ணுவாங்க போலீஸில். அதனால ஸோ இந்த ரெண்டு விஷயங்கள் வந்து பார்க்கப்பட வேண்டும். ஒன்று சிபிசிஐடிக்கு மாற்றப்பட வேண்டும்னு சொல்கிறது. அதே மாதிரி இது ஜஸ்டிஸ் சுந்தர்மோகன் தான் இது ஜஸ்டிஸ் இருந்திருக்காரு இந்த கேஸில், சுந்தர்மோகன் அவர்கள். அவர் என்ன சொல்றாரு, எக்ஸ்ட்ராவாக இன்னொரு பாயிண்ட்டும் போடுறாரு.
Collector of Trichy as well as superintendent of police of Trichy ரெண்டு பேருமே மாவட்ட
ம். மாவட்ட காவல் கண்காணிப்பாளர். காவல் கண்காணிப்பாளர், மாவட்ட ஆட்சியர்.
ஆட்சியர், இந்த ரெண்டு பேருமே வந்து தனித்தனியாக ரிப்போர்ட்டை கொடுங்க,
ம்.
நீங்கள் என்ன கண்டுபிடிச்சிங்க, நீங்கள் என்ன கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு ரெண்டு பேரும் ரிப்போர்ட்டை கொடுங்க. இப்போது நான் என்ன நினைக்கிறேன்னா, இந்த மாற்றுத்திறனாளிகள் நம்ம இதுக்கு முன்னாடி பேசும்போதும் ரெக்கார்டாக கொடுத்துருப்பா எனக்கு, அப்புறம் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி எல்லாமே ரெக்கார்டு வாங்குது கோர்ட்டு, அறிக்கைகள் வாங்குது.
ம். அறிக்கைகளை வாங்குறாங்க.
ஏன்னா ஒரு சட்டத்தில் அது இடம்பெற்று அது பேசு பொருளாகிவிட்டது என்று சொன்னால் அதுலேருந்து ஏமாற்ற முடியாதுல்ல. இப்போ இந்த ஏஐ வந்த பிறகு நிறைய ஏமாத்துது நடக்குது. பட் இருந்தாலும் அது எழுத்துப்பூர்வமாக ஒரு பிரிண்டட் மீடியாவில் வெளியில் வருதுன்னு சொன்னால் அடுத்த தடவை எலெக்ஷன் கமிஷனும் தப்பு பண்ணாது, இந்த மாதிரி சுப்பிரமணியமோ ஆறுமுகமோ யாரோ ஒரு ஹெட்மாஸ்டரும் தப்பு பண்ண மாட்டான், அனிதாவும் வந்து எந்த மாதிரி தப்பு பண்ணான்னு நம்மளால சொல்ல முடியல, அவளும் தப்புக்காரி, உடந்தையாக இருந்திருக்கிறாள் என்று பொருள் இல்லையா? அதனால தான் நம்ம ரொம்ப டீட்டெயிலாக பேசலாம் அந்த அம்மாவை பற்றி. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலை இப்போ அந்த கமலாவுக்கு என்ன லாபம் இருக்க போகுது இவங்களை வந்து குற்றம் சொல்றதுனால இல்லையா?
ம்.
அதனால அரசு வந்து அந்த அம்மாவுக்கு என்னெல்லாம் செய்யணுமோ அது செய்திருப்பாங்க, இனிமேலும் செய்தாலும் செய்யலாம். ஆனால் இன்னும் போஸ்ட்மார்ட்டம் வரல, அதுதான் பெரிய பெரிய விஷயமாக ரிப்போர்ட் வரல.
அந்த ரிப்போர்ட் இன்னும் வரல.
அந்த போஸ்ட்மார்ட்டம் சர்டிஃபிகேட் வெளில வந்த பிறகு தான் உண்மை நிலை என்னன்னு தெரியும். அதுக்காக தான் கலெக்டரும் எஸ்பியும் வந்து ரிப்போர்ட்டை ஃபைல் பண்ணுன்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அது வந்த பிறகு தான் கொலையான்று முடிவு செய்யப்படும்,
தற்கொலையா கொலையா என்ன காரணம், பாலியல் சீண்டல் இருக்கா இல்லையான்னு தெரிய வரும்.
தெரிய வரும்.
ஓகேங்க சார். இன்னைக்கு மிக முக்கியமான 3 வழக்குகள் பல்வேறு கோணங்களில் அலசி ஆராய்ந்ததற்கு, பல்வேறு விளக்கங்கள் கொடுத்ததற்கு நன்றி சார்.
நன்றி.
நேயர்களை மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.